ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம sardar vallabh bhai patel இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று பெருமையோடு அழைக்கப்படுபவர் தான் sardar vallabh bhai patel. இவர் எங்க பிறந்திருக்காரு அப்படின்னா குஜராத் மாநிலத்தில் உள்ள கரம்சந்த் அப்படிங்கிற கிராமத்துல 1775ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் நாள் பிறந்திருக்காருங்க. இவரது தந்தை பெயர் வந்து ஜாவர்பாய் படேல், தாய் வந்து லாட்பாய். இவரது தந்தை வந்து 1857ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போர்ல வந்து பங்கு பெற்றவராம். வல்லபாய் பட்டேல் தன்னுடைய தொடக்க கல்வியை தன் பிறந்த கிராமத்திலே பயின்றிருக்காருங்க. அதுக்கப்புறமா உயர்கல்வியை பரோடா அப்படிங்கிற கல்வி நிறுவனத்துல பயின்றிருக்காரு. தன்னுடைய 22ஆம் வயதிலே பள்ளி படிப்புகள் எல்லாத்தையுமே முடிச்சுட்டாராங்க. வல்லபாய் படேலுக்கு அவருடைய இளம் வயதுல இருந்தே வழக்கறிஞர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆசையா இருந்திருக்கு. இதனால வழக்கறிஞர் ஆயிருக்காரு. 1900 ஆண்டு கோத்ரா அப்படிங்கிற இடத்துல ஒரு அலுவலகம் தொடங்கி அங்க வழக்கறிஞரா பணியாற்ற ஆரம்பிச்சிருக்காருங்க. அதுக்கப்புறமா 1910ஆம் ஆண்டு பாரிஸ்டர் பட்டம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு லண்டன் போயிருக்காரு. அங்க போய் அந்த ஆண்டு நடைபெற்ற அந்த பாரிஸ்டர் பட்டம் தேர்வுல வந்து இவர் தான் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றாராங்க. அதுக்கப்புறமா லண்டன்ல இருந்து திரும்பிய வல்லபாய் பட்டேல் வந்து அகமதாபாத்ல வழக்கறிஞரா பணியாற்ற ஆரம்பிச்சிருக்காரு. வழக்கறிஞராக பணியாற்றிய காலகட்டத்துல அங்குள்ள மக்களினுடைய பிரச்சனைகளுக்காக கடுமையா போராடி இருக்காருங்க. இந்த சமயம் வந்து சுதேசி இயக்கம் நடைபெற்று கொண்டிருந்த காலகட்டமா அப்போ காந்தியடிகள் பேசி கொண்டிருந்த உரையை ஒரு முறை sardar vallabh bhai patel கேட்டிருக்காருங்க. மட்டும் இல்லாம அதன் பிறகு வந்து இவரு அந்த வழக்கறிஞர் சங்கத்திலிருந்தே வெளியேறிட்டாராம். சுதேசி இயக்கத்துல தன்னையும் சேர்த்து கொண்டு வெள்ளாடை உடுத்தி கொண்டு அந்த போராட்டங்கள்ல பங்கேற்றிருக்காரு. பல்வேறு மக்களுடைய போராட்டங்களுக்காக பல முறை இவர் வந்து சிறைசாலைக்கும் செஞ்சு வந்திருக்காராங்க. முக்கியமா இவரு காந்தி நடத்தக்கூடிய எல்லா போராட்டங்களிலும் தவறாம பங்கு கலந்து கொள்வாராம். குஜராத்ல வரி விலக்கு கேட்டு விவசாயிகள் போராடி இருக்காங்க. இந்த போராட்டத்துல வந்து காந்தி, படேல் எல்லாருமே பங்கேற்றிருக்காங்க. இந்த சமயத்துல வரி கொடா போராட்டம் வந்து ரொம்பவே தீவிரமா நடைபெற்றிருக்குங்க. இதுக்கு வந்து அடி பணிஞ்சுதான் பிரிட்டிஷ் அரசு. இதுதான் படேலுக்கு கிடைத்த முதல் வெற்றியாம். இதுக்கு அப்புறமா இரண்டாம் வட்டமேசை மாநாடு வந்து தோல்வியை தழுவிருக்கு. இந்த சமயத்துல காந்தி, படேல் நாங்க ஏரவடா அப்படிங்கிற மத்திய சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த சமயத்துலதான் படேலுக்கும் காந்திக்கும் இடையில நெருக்கமான உறவு வளர்ந்திருக்குங்க. வல்லபாய் பட்டேலுடைய செயலையும் திறமையும் பாராட்டக்கூடிய விதமா தான் ghandhi வல்லபாய் பட்டேலுக்கு sardar அப்படிங்கிற பட்டத்தையே வழங்கியிருக்காருங்க. இதுக்கு அப்புறமா sardar vallabh bhai patel வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா பொறுப்பு வகித்திருக்காருங்க. இது மட்டும் இல்லாம 1942ஆம் ஆண்டு காந்தியடிகள் வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்குவதற்கு உறுதுணையாக இருந்தவரும் sardar vallabh bhai patel தாங்க. மட்டும் இல்லாம ஒத்துழையாமை இயக்கம், சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போன்ற பல்வேறு போராட்டங்கள்ல இவர் கலந்து கொண்டாராம். வெள்ளையர்களால பல முறை கைது செய்யப்பட்டிருக்காரு. 1923ஆம் ஆண்டு காந்தி வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்த சமயத்துல நாக்பூர்ல நடைபெற்ற சத்தியாகிரக இயக்கத்தை இவரு தான் வழி நடத்தியிருக்காருங்க. இந்தியா விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்தியாவினுடைய முதல் பிரதமரா ஜவஹர்லால் neru தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு.
துணை பிரதமராய் சர்தார் வல்லபாய் படேலும் பொறுப்பேற்றிருக்காரு. இது மட்டும் இல்லாம முதல் அமைச்சரவையில உள்துறை அமைச்சராகவும் இருந்திருக்காரு. இந்த சமயத்துல இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று ஏற்பட்டிருக்குங்க. அதாவது பல பகுதிகளாக சிதறி கிடந்த இந்தியாவை ஒன்றாக சேர்த்து கட்டி எழுப்பக்கூடிய பொறுப்பு வந்து படேல் கிட்ட கொடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த பொறுப்பு வந்து அவர் உள்துறை அமைச்சர் அப்படிங்கிறதுனால மட்டும் கொடுக்கப்படலையா, அவருடைய செயலாற்றக்கூடிய விதத்தை பார்த்து தான் கொடுக்கப்பட்டிருக்காங்க. இதனால இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பயணம் செஞ்சிருக்காரு, பலரை சந்திச்சு பேசியிருக்காரு. பல தரப்பட்ட முடிவுகள், பல்வேறு போராட்டங்களுக்கு மத்தியில தான் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒருங்கிணைந்த ஒரு ஒற்றுமையான இந்தியாவை கட்டி எழுப்பியிருக்காரு. அதுவும் யாருமே எதிர்பார்த்திடாத வண்ணம் இந்த செயலை தனக்கு கொடுத்த இந்த ஒரு முக்கிய பொறுப்பை வந்து ரொம்பவே அழகா செய்து முடித்து காட்டினவர் தாங்க sardar vallabh bhai patel. படேல் 1950ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் நாள் காலமாயிருக்காருங்க. சுதந்திர போராட்டத்துல இவர் ஆற்றிய பணிகளுக்காகவும் ஒன்றுபட்ட இந்தியாவை உருவாக்க இவர் ஆற்றிய தொண்டிற்காகவும் இவருக்கு 1991ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்குங்க. sardar vallabh bhai patel ஒரு வாழ்நாள்ல சாதித்ததை பல வாழ்நாட்களில் பலராலும் சாதிக்கவே முடியாதுங்க. சரி, இந்த வீடியோவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.